இப்ப நீங்க கூட்டம் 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 சேர்ந்தா பெரியதா, கூட்டம் சேர்ந்தா பெரியதா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. உங்க கட்சி சார்பா அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்து ஒரு வேட்பாளர் அறிமுகம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சு ஒரு மாபெரும் கூட்டம் அப்படின்னு நீங்க போறேன்னு அறிவிச்சிருக்கீங்க.
மதுரை. ஆமா,
இப்ப உங்களுக்கு கூடுற கூட்டம் மட்டும் ஓட்டா மாறிடுமா? விஜய் மட்டும் கேக்குறீங்களே.
எங்களுக்கு கூடுற கூட்டம்னா தமிழினத்துக்காண்டியும் தமிழனுக்காண்டியும் குரல் கொடுக்கும். ஏன்னா அவன் சொந்த பணத்துலதான் போறோம். அவ சொந்த பணத்துல நாங்க ரசிகர் கிடையாது, நாங்க ரசிகர் கிடையாது, நாங்க வந்து பிரபாகரனுடைய பிள்ளைங்க, நாங்க ரசிகர் கிடையாது, புரியுதுங்களா? எங்களுக்கு கூட்டம் இருக்குன்ற கூட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் ஒரு ஏற்கனவே நடந்த ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல நாங்க தனியா எங்க வேட்பாளரை கூப்பிட்டுட்டு அந்த மாதிரிதான் வாகனம் முடிச்சு எல்லாம் போனோம். இப்ப கூட இடை அது நடுவுல ஒரு இடை தேர்தலுக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம் போடவில்லை எம்பிக்கு. அது எங்க போறாங்களோ அங்க கூட்டம் கூட்டம் எங்க கூட்டத்தை வந்து பாருங்க. முதல்ல எங்க கூட்டத்தை எங்க கூட்டத்துல முதல்ல உங்க ஆளுங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டம்னா என்னன்றத முதல்ல கத்துக்குங்க. கத்துக்கிட்டு பாருங்க ஓட்டு எவ்வளவு வருதுன்னு. ஏன்னா நாங்க அங்கீகரிக்கப்பட்டுட்டோம். எப்படி அங்கீகரிக்கப்பட்டோம்னா, உங்க ஓட்டு அவங்க ஓட்டு இவங்க ஓட்டு இல்ல, மொத்தமா மக்கள் ஓட்டு. மக்கள் ஓட்டு அனைத்தையும் வாங்கிதான் மூணாவது கட்சியா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்கள் செல்வாக்குனால, மக்கள் போட்ட ஓட்டுனால, மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டனால தான் நாங்க வந்து மூணாவது அணியா நாம் தமிழரா நிக்கிறோம்.
இப்ப நீங்க கூட்டணி அதெல்லாம் பத்தி பேசுனீங்க. ஒரு கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி தமிழகத்துல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நான்கு முனை போட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஏடிஎம்கே கூட்டணி, டிஎம்கே கூட்டணி, ஒரு சைடு வந்து நாம் தமிழர், இன்னொரு சைடு வந்து விஜயோட டிவி தமிழக வெற்றி கழகம். அது அதுக்கப்புறம் கரூர் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மும்முனை போட்டியா மாறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மும்முனை போட்டினா, டிஎம்கே கூட்டணி அப்படியே இருக்கு, நாம் தமிழர்கள் அப்படியே தனிச்சு நிக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் மட்டும் ஏடிஎம்கேல போய் சேர போறாரு, ஏன்னா பிஜேபியோட அந்த அந்த பிடியில அவர் மாட்டிக்கிட்டாரு, அதனால வேற வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கேத்த மாதிரி இவங்களே எந்த மறுப்பும் தெரிவிக்கல, எந்த ஒரு அவங்க ஒரு பாலிடிக்ஸ் அந்த நடவடிக்கை எதுவுமே நடக்கல ஒரு ஒரு மாசமா. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? கன்ஃபார்ம் சேர்ந்துருமா மும்முனை கூட்டணி தானா?
கண்டிப்பா அது வந்து பிஜேபியோட ஏடிஎம்கேட கூட்டணி தான். டிவிகேன்றது முதல்ல seeman ஆரம்பிச்சார்ல கட்சி, ஆரம்பிச்ச காலத்துல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? நாம் தமிழர் கட்சி தனித்து தான் நிற்கும், தனித்து தான் நிற்கும். உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அண்ணன் தான் கத்துக் கொடுத்தாரு. என்ன பண்ணு எல்லாம் விசாரிச்சு எல்லாம் இது பண்ணீங்க. அதை விட்டுருங்க, அந்த டாபிக் வேண்டாம் நம்மளுக்கு. என்னன்னா வந்து ஆஹ் தனித்து நிக்கிறதுக்கு உங்களால முடியுமா முதல்ல? இப்ப நீங்களே வந்து ஒரு இதுல போய் சேர்ந்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. எப்படி ஒரு பிடியில அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா உங்களுக்கு ஏன் வந்து மேல்முறை இது பண்ணாங்க, ஏன் உங்களுக்கு எல்லாம் பண்ணாங்க? இப்ப எங்களுக்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுங்களேன், டைரக்டா வந்துருவாங்க. டைரக்டா எங்கேயும் போக மாட்டாங்க. எவன் வந்து கட்சிக்காரன் எங்கெங்க இருக்கான் எல்லாம் பார்த்து இது பண்ணி உடனே இது பண்ணுவாங்க. உங்களை இதுலயே தாங்க முடியல, சாதாரண ஒரு இதுவும் தாங்க மாட்டேங்க. நீங்க வந்து கூட்டணி தான், மூணு முறை போட்டி தான்.
பிஜேபிக்கு பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஒரு கூட்டணினா, அதே மாதிரி தாவேக்கா தாவேக்காவும் நம்ம அணில்களும் எல்லாம் சேர்ந்தும் ரெட்டாலையும் அணில்களும் சேர்ந்தும் அந்த மரத்துங்களை எப்படி உடைக்கிற மாதிரி.
இல்ல அனில் அனில்னு சொல்லும் போது பாவம் அவங்களே அனில் அனில் திருப்பி சொல்றேன், அவங்களும் பாவம் கஷ்டப்படுத்தினா வேலை செய்யறாங்க.
ஐயா அணிலுன்னு சொல்றது அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாம் சொல்லலப்பா. நீங்க அந்த வீடியோ எல்லாம் நல்லா நிறைய இருக்கு பாருங்க. அணிலோட அண்ணன் சொன்னாரு, அணில்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நாங்க அம்மாக்கே கூ அம்மா தேர்தல்ல ஜெயலலிதா அம்மா இருக்கவில்லை தேர்தல்ல அணில் போல நாங்கள் வேலை செஞ்சோம்னு சொல்லி அவரு ஒரு மீடியா கொடுத்தாரு. அதுதான்ப்பா அணில். அவர் அப்பயே அம்மாக்கு தானே சப்போர்ட் பண்ணாரு, அவர் ஏடிஎம்கே தானே போவாரு.
ஓ அப்போ
அதுதான் அந்த அணில் குஞ்சுங்களை பத்தி நாங்க பேசுறோம்.
சரிண்ணே. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மும்முனை போட்டிங்கிறத இப்ப வரைக்கும் மும்முனை போட்டி மாதிரி அது தெரியுது. அது முடிவு ஓட்டுற போது நம்ம பார்க்கலாம்.
மூணே கட்சி தான்ப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணே கட்சி தான். நாலாவது கட்சினா நீ தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்டதா நீ நாலாவது கட்சி. மூணு கட்சி தான், டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, மூணே கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. நீங்க மக்களால அங்கீகரிக்கப்பட்டாதான் டிவிகே, புரியுதுங்களா? இன்னும் நீங்க மக்களால அங்கீகரிக்கப்படல. உங்களோட சின்னத்தை கொடுத்து அந்த சின்னத்துல நின்னு நீங்க ஏடிஎம்கே கூட்டணியோட நில்லுங்க, டிஎம்கே கூட்டணியோட நில்லுங்க, பிஜேபி கூட நில்லுங்க, உங்களுக்கு சின்னத்தை கொடுத்து நீங்க அங்கீகரிக்கப்பட்டீங்கன்னா அப்பதான் நீங்க நாலாவது கட்சி. மூணே கட்சி தான் இப்ப வரலும் இருக்கு.
அப்பனா நீங்க வந்து தனித்து நிக்கிறதா அறிவிச்சிட்டீங்க. இரண்டாயிரத்தி
எப்பவுமே தனித்தான் நிப்போம். நிக்கிறீங்களா அறிவிச்சுல இல்ல. அண்ணன் வந்து ஒரு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு. இப்ப இந்த மறுமுறைன்னு இப்ப நடந்த கோயம்புத்தூர்ல இதுல இப்ப நிகழ்வு ஒண்ணு நடந்தது இல்ல, அந்த நிகழ்வுல சொல்லிட்டாரு, இம்முறையும் தனித்துதான் நிற்கும் களங்காலும் நாம் தமிழர் கட்சின்ட்டு.
அதான்
எப்பவுமே நாம் தமிழர் கட்சி தனித்து தான் நிற்கும்.
இல்ல
மக்கள் ஆனா கூட்டணி இருக்கு. யாரோட கூட்டணி தெரியுமா?
மக்களோட
மக்களோட கூட்டணி. மக்களோட கூட்டணி, மத்த அரசியல் கட்சியோட கூட்டணி கிடையாது. எங்க அண்ணன் சோத்துலயே கூட்டு கூட்டு சோறு கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாரு, தனித்தனியா வச்சுதான் சாப்பிடுறாரு. இதுல வேற கூட்டணியா?
சரி, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி வச்சோம், நீங்க தனித்து நிக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்துல தனித்து தனித்து நிக்கிறீங்க தனித்து நிக்கிறீங்க தனித்து நிப்பீங்க.
தனித்து தான் நிக்கிறீங்க இல்லப்பா, தனித்து தான்ப்பா நிக்கிறோம். எப்பவுமே தனித்தான் நிப்போம்.
அது அதான் முக்கால்வாசி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூறு சட்டமன்ற தொகுதிக்கு அறிவிச்சிட்டீங்க.
ஆஹ் நூறு வேட்பாளர்கிட்ட அறிவிச்சாச்சு.
அதுல முக்கால்வாசி வந்து இளைஞர்கள் தான் இப்ப சொல்லிருக்கீங்க.
ஆமா, பெரியவங்களுக்கு எல்லாம் கிடையாதுன்றாரு அண்ணன். எல்லாம் சின்ன பசங்க படிச்சவங்க, மருத்துவர் எல்லாமே வந்து படிச்ச பிள்ளைங்க தான் இந்த வாட்டி வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க.
அதான் இருநூத்தி முப்பத்தி நாலுல நூறு பேர் இளைஞர், நூறு பேர் இளைஞர்கள். அதுல தற்கொலைகள் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எங்க கட்சியில இருக்க எவனும் தற்கொலை எல்லாம் கிடையாது, நாங்கெல்லாம் அணிலே கிடையாது. அணில் வந்தா கூட அதை பத்திரமா காப்பாத்தி வச்சு அதுக்கு அடிப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்து அமுச்சு விட்டுருவோம். நாங்க அணில் கிடையாது.
இல்ல இல்ல நீங்க நீங்க வந்து அவங்கள ரொம்ப கலாய்க்கிற மாதிரி தோணுது. ஏன் சொன்னா அவங்களே தெரிஞ்சு திடீர் திடீர்னு வந்து உங்க இதுக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. அரசியல் இப்ப தெரியாதனால அங்க தெரிஞ்சிடுச்சுன்னா
எங்க எதுக்கு வரோம், எங்க எங்க எதுக்கு எங்க கூட்டணி கூட்டணி கிடையாது.
இல்ல இல்ல கட்சி நான் கட்சியை சொல்லல, நீங்க அணிலையும் சொல்ற அங்க இருக்கிற ரசிகர்கள்னா அந்த புரிதல் ஆஹ் புரிதல் ஏற்படும் போது அணில் வந்து நல்ல அணிலமா விட உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
சப்போஸ் வந்து ஆஹ் அல்ல அந்த அணிலுங்க வந்தா நாங்க ஏத்துக்கிறோம். இல்ல, நல்ல அணிலுங்கெல்லாம் நல்ல அணிலுங்கெல்லாம் வந்தா கண்டிப்பா நாங்க வச்சுப்போம், கூட வச்சுப்போம்.
சரி சரி இப்போ நான் உங்க கேள்வி வந்துடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க அதாவது எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்கீங்க, இருபத்தாறுல என்னதான் உங்க டார்கெட்டு?
இருபத்தி ஆறுல நாங்க தனித்து நின்று ஜெயிக்க நாங்க ஏன் ஒரு நிமிஷம், இப்ப மூணாவது கட்சியா அங்கீகரிக்கப்பட்டது மக்கள் தானே.
இல்ல தனித்து நிக்கிறேன், அது அது வேறண்ணே.
ஏன் எங்களை ரெண்டாவது கட்சியா உள்ள சட்டசபைக்குள்ள நாங்க எதிர்கட்சியா உள்ள போக முடியாது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுத்து போக முடியாது எங்களால?
இல்ல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இல்லைன்னு யாரும் சொல்லல.
வாய்ப்பு இல்லைன்னு வாய்ப்பு இருக்கு. மூணாவது கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தர் ரூபாய் கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம நாங்க ஓட்டு வாங்கி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னா தௌலத்தா உட்காந்துருக்கோம். எதுக்கு தௌலத்தா உட்காந்துருக்கோம்? மக்கள் கிட்ட நாங்க காசு கொடுக்கவே இல்லை, ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களை ரெண்டாவது கட்சியா, ரெண்டாவது கட்சின்னு என்ன அர்த்தம் தெரியும்ல?
எதிர்கட்சி
எதிர்கட்சி சட்டசபைக்குள்ள நாங்க உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்களால தேர்ந்தெடுக்கப்படுவோங்க, நாங்க தேர்ந்தெடுக்கப்படுவோம்.
இல்ல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் வந்து எல்லாமே நூத்து உண்மைதான். ஆனா இப்ப நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எல்லா கட்சிக்குமே இந்த வாழ்வாசவா போட்டிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஆஹ் இப்போ இந்த டிஎம்கே ஆட்சி வந்து இது வரைக்கும் டிஎம்கே ஆட்சி இதுக்கு முன்னாடி நிறைய கலைஞர் அவர்களால் ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகவும் மோசம், மிகவும் அந்த இந்த ஊழல் வந்து எந்த துறை எடுத்தாலும் அதை கொள்ளடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா துறையிலுமே மருத்துவத்துறை, செவிலியர் துறை, இந்த ரோடு கான்ட்ராக்ட் பண்ணாது, ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்கன்னா அதுல ஊழல், துப்புரவு பண்ண இது பண்றது, எந்த துறை எடுத்தாலும் சொல்றேன் எல்லாருக்குமே அந்த அதிருப்தி அதிகமாயிடுச்சு. அதனால வந்து டிஎம்கே வந்து இந்த தடவை ஆட்சிக்கு வரல விட்டுட்டாங்கன்னா திருப்பி வர முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். அதே மாதிரி ஏடிஎம்கே சைடுன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தேர்தல் தோத்துட்டாங்க, எடப்பாடி அவர்கள் தலைமையில நிறைய தேர்தல் தோத்துட்டாங்க. இதுலயும் தோத்தாங்கன்னா அந்த கட்சி வந்து ஒரு ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இதையும் தோத்தாங்கன்னா முக்கால்வாசி கட்சி கலையிரும், அவங்களுக்கு இது வாழ்வாசா வாங்குற பிரச்சனை. அதே மாதிரி உங்க கட்சிக்கும் வந்து இத்தனை தேர்தல் வந்து நீங்க கஷ்டப்பட்டு வந்துறீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சட்டமன்றம் நீங்க போய் ஆகணுங்கிற ஒரு கட்டத்துல இருக்கீங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்வாசா வாங்குறது. அதனால வந்து நீங்க எப்படி பணம் கொடுக்க போறது இல்ல, உங்க கட்சியில பணம் நீங்க இல்ல, நீங்க இருந்தாலும் கொடுக்க போறது இல்ல. ஆனா இந்த ரெண்டு ஏடிஎம்கே டிஎம்கே சைடோ ரெண்டு, இந்த சைடு பிஜேபி இருக்கு, இந்த சைடு காங்கிரஸ் இருக்கு, ஃபண்டு நிறைய இருக்குவாங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்வாசா வாங்குற போது இந்த தேர்தல பணம் எந்த அளவுக்கு விளையாடும் அது நீங்க உங்களுக்கு தெரியாதது இல்ல. அப்படி விளையாடும் போது இந்த தடவை உங்களோட வாக்குகள் வந்து நீங்க எப்படி சட்டமன்றத்துல போறது எளிதா இருக்குமா?
சட்டமன்றம் போறதுல எங்களுக்கு எளிதாக தான் இருக்கும். ஏன் சொல்றேன்னா, போன தடவையே ரெண்டு பேருமே செழிப்பு தான். ஏன்னா ஒரு பத்தாண்டு அம்மா இருந்து ஒரு ஐந்தாண்டு இருந்துட்டோம், அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்தாண்டு ரெண்டு ஆண்டும் பத்தாண்டு இவங்களால சம்பாதிக்க முடியாதுல இவனுங்க பணத்தை செலவு பண்ணி நம்ம திமுக வாட்டி ஜெயிச்சது. இப்ப ஜெயிச்சதுன்னா நீங்க கேட்கிற மாதிரி திமுக வந்து எந்த வேலையும் ஒழுங்கா செய்யல. அது மாதிரி ஊழல் ஊழல்னா திமுகனா என்ன? திமுகனா ஊழல். திராவிடனா என்ன? திராவிடனா திருட, திருடனா திராவிடன். அதுதான் அந்த கட்சியோடைய பேர், திமுகனா திராவிடன். அதனால வந்து அவங்களுக்கு கிட்ட பணம் இருக்கு. எதுக்கு அந்த பணம் இருக்குன்னா, இந்த ஐந்து ஆண்டு காலத்துல வந்து இந்த பணத்தை வந்து மக்கள் கிட்ட இருந்தும் கொள்ளடிச்சு எல்லாம் பண்ணியும் மக்களுக்கு செய்யறேன்னு சொல்லி அந்த ஒரு தேர்தலை வச்சு மக்களை ஏமாத்தி திரும்பி ஐந்து ஆண்டு சம்பாதிக்கிடுவாங்க. அதனால இந்த மாத்த இந்த ஏடிஎம்கே டிஎம்கேக்கும் அதான் வேலை. மக்களா தேர்ந்தெடுத்து மறுபடியும் திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது, பிஜேபி பிஜேபி நம்மளால பிஜேபினால தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதை மக்களா பார்த்து பண்ண. ஆனா எங்களுக்கு ஓட்டு இருக்கு, கட்டாயம் ஓட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தர் ரூபாய் கொடுக்காம தான் மூணாவது கட்சியா வந்திருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், மூணாவது கட்சியா வந்திருக்கோம். அது அண்ணனுக்காண்டி ஓட்டு இருக்கு, சீமான் அண்ணனுக்காண்டி ஓட்டு இருக்கு, தலைவருக்காண்டி ஓட்டு இருக்கு, தமிழனத்துக்காண்டி குரல் கொடுப்பாங்க. கண்டிப்பா அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு. எங்க பார்த்தாலும் இப்ப குரல் இருக்குன்னா முதல்ல தேடுற ஒரு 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 பிரச்சனைனா முதல்ல தேடுற மனுஷன் யார் தெரியுமா இப்பெல்லாம்?
நானே களத்துல பாத்திருக்கேன் நிறைய இடத்துல போராட்டத்துல.
யார தெரியுமா இப்பெல்லாம்? அண்ணனை தான். ஏன் விஜய் விஜய் விஜய்ன்றாங்களே, ரசிகர் தான் பார்க்க போனாங்க, ரசிகரை தான் பார்க்க. விஜய் தேடினாங்களா? வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? ஒரு சின்ன பிரச்சனை விஜய் வான்னு கூப்பிட்டாங்களா?
இது வந்து ஒரு ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு
பரந்தூர் மன்னத்துல நின்று வந்து பேசிட்டு போனாரு. விஜய் வந்து என்ன பண்ணிட்டு போயிட்டாரு அந்த இடத்துல கூட நின்னு?
இந்த விஷயத்த நான் ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறேன்.
அங்கே
நீங்க சொல்றது எந்த அளவுக்கு உண்மைனா, இந்த துப்புரவுகள் பணியாளர்கள் போராட்டம் நடத்துனாங்களே, அதுல சம்பந்தப்பட்டு நானே எதிர்க்க போகும்போது seeman வருவாரா, அவரை வர சொல்லுப்பா, எனக்கு சம்பந்தப்பட்ட நாலு பேர் அங்க இருந்தாங்க, அவங்களே சொன்னாங்க.
ஆஹ் இரண்டு வாட்டி வந்தாரு அண்ணன், ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி வந்தாரு. அதே அந்த இடத்துல மறுநாள் அந்த கொடி ஏத்தணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த கிளியர் பண்ணிட்டு அவங்கள ஒரு எந்த செம்மஞ்சேரி பக்கமா எங்க ஒரு பக்கம் வச்சிருந்தாங்கப்பா. அந்த இடத்துல இருந்து அவங்கள பஸ்ல மாத்தவையில எங்க ஆளுங்க தான் போய் நின்னு அவங்கள வேற எங்கேயும் எதுவும் பண்ண விடாம அந்த இடத்துல இருந்து இது பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ண முடியுமா? யாருக்கா தில் இருக்கா? முதல்ல இந்த மாதிரி பண்றதுக்கு யாரால முடியுமா? நாம் தமிழர் கட்சி மாதிரி யாராலும் வந்து ஒரு இது பண்ண முடிஞ்சிடும் மேடம்? அந்த அணில்களுக்கு தான் சொல்றேன், உங்களால பண்ண முடியுமா? நாங்க அங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் பேசிட்டு அந்த இடத்துல ஒருத்தன் கேக்குறான், டிவிகே ஓட்டு டிவிகே ஓட்டுன்றான். டேய், மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அங்க கூட வர ஒரு சாவு வீட்டுல கூட வர டிவிகே ஓட்டு கேட்பீங்க, அங்கே மாடா டிவி விப்பீங்க நீங்க. எங்க அண்ணன் சொல்ற மாதிரி
அதற்காக தான் நம்ம வந்து தற்கொலைகள் சொல்றோம். வேற தற்கொலைகள்னா அதுதான் நம்ம வேற என்ன சொல்ல முடியும்.
அதான் அவங்க பேர் தற்கொலை. உங்க கொள்கை என்னன்னு அண்ணன் கேட்டார்ல, ஒரு வார்த்தை கேட்டார், உங்க கொள்கை என்ன? டிவிகே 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 டிவிகேனா என்ன கொள்கைன்னா? நாங்க சொல்லட்டா என்ன கொள்கைன்னா? என்கிட்ட கேக்குறீங்களா? நீங்க கொள்கையை பத்தி கேக்குறீங்களா? உங்க கட்சியோட கொள்கை என்னன்னு திராவிட என்ன கேட்டா கூட சொல்ல மாட்டான். நாங்க சொல்லுவோம், நாங்க தமிழ் தேசியவாதி. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காரு. என்ன எதுல என்ன நேரா பேசி எல்லாம் வந்து அண்ணனோட ஒரு ஒரு காணொலியும் மக்கள் எல்லாரும் கேளுங்க. முதல்ல யூடியூப்ல இந்த சமையல் குறிப்பு பாக்குற மாதிரி ஒன் ஹவர் seeman என்ன பேசுறாரு, ஒரு பத்து நிமிஷம் ஒதுங்கி என்ன மக்களுக்காண்டி குரல் கொடுக்குறாரு, அண்ணன் seeman என்ன சொல்றாரு, அதை கேட்டீங்கன்னு வச்சீங்களேன் என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் வந்துடும். நாங்க எங்க வீட்டுல என்ன நினைச்சிட்டீங்க, நாங்கெல்லாம் ஏடிஎம்கேக்காரங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா வீட்டுல வந்து எங்க தாத்தா ஆயா எல்லாம் வந்து வீட்டு மேல ரெட்டையில எல்லாம் இப்படி இப்படி அண்ணா திமுக கொடி இப்படி இப்படி இருக்கும்.
ஆமா.
அவங்கெல்லாம் இப்ப இல்ல. இப்ப எங்க வீட்டுல எல்லாம் வந்து இந்த ரெண்டு தற்கூரியோ தவிர மீதி எல்லாரும் வந்து நாம் தமிழர் தான் ஓட்டு போடுவாங்க.
இல்ல தற்கொலை நீங்க சொல்ற அவங்க இப்ப நீ பதினாலு வயசோ ஏழு வயசோ ரெண்டு பேருமே சொன்னீங்க, அவங்க இப்ப வந்து ஒரு அப்படித்தான் இருப்பாங்க.
ஏன் இந்த பதினாலு வயசு ஆயிட்டு போயிருச்சு இதுங்களுக்கு. இப்ப இப்படி சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் உள்ள உள்ள போயிட்டாரு. அப்ப மக்களுக்கு நல்ல செய்யல, ஐயோ அப்பா சொன்ன மாதிரியே செய்யறாரு seeman பெரியப்பா செய்யறாரு, seeman பெரியப்பா செய்யறாரு அப்படின்னா மாறிடுவாங்க.
இல்ல அதான் சொல்றேன், இப்ப அவங்க பசங்களை வந்து
என் என் வீட்டு ஓட்டு எங்க போக போகுது?
இல்ல உங்க பசங்களுக்கு ஓட்டு போற வயசு வரும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
வயசு வரையில அவங்களே தெரிஞ்சிருவாங்க.
ஆஹ் இப்ப அவங்களுக்கு எதுவும் சொல்லி தேவையில்லை.
அது தெரியும், அது தெரிஞ்ச கதை தான்.
சரிண்ணே, இவ்வளவு நேரம் நம்ம கேட்டீங்கல்ல, மிகவும் தெளிவான பதில் சொன்னீங்க. ஆஹ் இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும். இப்போ நீங்க வந்து டிவிக்குல இருந்து ஒன் டு ஒன் டிபேட் பண்ண சவால் யாருக்காச்சும் விடுறீங்களா? நீங்க தயாரா இருக்கீங்களா?
நேருக்கு நேர் நாங்க தயார் தான்பா.
நேருக்கு நேர்.
நாங்க
இப்ப நாங்க இல்ல, இப்ப நீங்களே இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சில டிவிக்குல இருக்காங்க. சரி, ஆனா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர்னு சொல்லலாம்.
எங்களுக்கா தெரிஞ்ச நண்பர்கள்லாம் டிவிக்குள்ள இருக்காங்க, இங்க இருக்காங்க. நாங்க யாரு பேரும் சொல்லி விரும்பல, சரிங்களா? நான் அப்ப கூட கேட்டேன், தம்பி என்னப்பா உங்கால எங்க கொடி போட்டிருக்காரு, கலரை மட்டும் எங்க கலரை போட்டு யானையை விட்டு வாகை மலர்னு சொல்லிட்டு தூங்க மூஞ்சி பூ செடியை போட்டு வச்சிருக்காரு, அது வாகை மலர்னா என்னன்னு தெரியுமா? அதுவும் தெரியாது அப்படின்னு கேட்கல. அண்ணா உங்களோட தான் கூட்டணி வர போல, அதனால தாங்க இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நான் தம்பி சொன்னது. உங்களால எங்க கிட்ட எல்லாம் கூட்டணி எல்லாம் வர முடியாது. முதல்ல எங்க கிட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கு, எங்க கிட்ட எல்லாம் உங்களால கூட்டணி வர முடியாது. எப்படின்னா உங்களை தான் அங்க அமுக்கி வச்சிருக்காங்களே டப்பால போட்டு, சரிங்களா? சோப்பு டப்பா, அதான் ஷூட்டிங் போகல அப்படி மேக்கப் பண்ற மாதிரி தான் எல்லாமே. படத்துல இருந்தா ஒத்த ஒத்த ஓட்டு காட்டி பிளைட்ல இருந்து வந்து ஒத்த ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சிட்டு போற மாதிரி நினைக்கிறீங்களா? இதுனா படமா இது? ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தனித்து நின்று பார்த்து பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. கஷ்டப்படுறவங்க எங்களுக்கு தான் தெரியும்.
சரிண்ணா, அப்ப இந்த சேனல் சார்பா நான் வந்து நானே சொல்றேன், இதை காணொலியை பாக்குற டிவிக்கு நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நாம் தமிழன் ஒன் டு ஒன் டிபேட் நடத்த நான் தயார் நான் ரெடி பண்றேன். விருப்பம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? சரிண்ணா, நம்ம இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விக்கு மிக அருமை அருமையான பதில் சொல்லுங்க, தெளிவான பதில் சொன்னீங்க, பாக்குற எல்லாருமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்கு, தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மீண்டும் தேர்தல் வரும்போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.